Hi student, welcome to all. Today வந்து tenth complete பண்ண மாணவர்கள் வந்து eleventh என்ன group எடுக்கலாம், ஸோ எந்த group எடுத்தால் எந்தெந்த வேலைக்கு போகலாம் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மாணவருக்குமே ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். ஸோ நான் இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். நம்ம வந்து அதாவது பெற்றோர்கள் வந்து மாணவர்களுடைய கனவுகளை சிதைச்சி உங்களுடைய கனவுகளை நிறைவேற்ற ஆசைப்படக்கூடாது. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது என்னென்னா, ஸ்டூடெண்ட்டை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பிரெயின் வாஷ் பண்ணக்கூடாது. அது பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, டீச்சராக இருந்தாலும் சரி. ஏன்னா அவருக்குன்னு ஒரு கனவு இருக்கும். ஓகேங்களா? ஓவராலாக இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபோர் எயிட்டி வந்து டென்த்தில் எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஆர்ட்ஸ் group எடுக்கிறாரு அப்படின்னா, ஹிஸ்ட்ரி எடுக்கிறாருன்னா அவர்கிட்ட கேட்கும்போது அவர் தெளிவாக சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இல்லைங்க, நான் டிஎன்பிஎஸ்சி லைனில் யூபிஎஸ்சி நான் எழுதணும்னு ஆசைப்பட்றேன், இல்லைன்னா group one group two எழுதணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஒரு டிகிரி மட்டும் போதும் அப்படின்னு அவர் தெளிவாக இருப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீ ஃபோர் எயிட்டி எடுத்திருக்க, நீ கண்டிப்பாக மேக்ஸ் பயாலஜி எடு அப்படின்னு நம்ம சொல்லி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம எடுக்க வைப்போம். ஆனால் அவருடைய எய்ம் வந்து என்னவாக இருக்குங்க? T N P S C line. T N P S C லைனுக்கு என்ன தேவை? ஹிஸ்ட்ரி தேவை. ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி, ஸோ இதுதான் மெயினான சப்ஜெக்ட். ஸோ அப்போ அதற்காக அவர் தெளிவாக அந்த group சூஸ் பண்ணுவார். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை கன்ஃபியூஸ் பண்ணி வேறு group மாற்றி விடுவோம். ஸோ அதனால் அவருடைய லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகளை தெளிவாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பாதையை காட்டலாம். ஆனால் தெளிவாக இருக்கிற குழந்தைய நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் சொல்கிறேன். எதுவுமே தெரியல அப்படின்னா அந்த குழந்தைக்கு எது வருது அப்படின்றத பேரண்ட்ஸோ அல்லது டீச்சரோ டிஸ்கஸ் பண்ணி நல்ல குரூப்பாக சூஸ் பண்ணி தரலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்லலான்னு பார்த்தேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஒரு எம்பிபிஎஸ் லைன், அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் போகணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய குரூப்பில் பயாலஜி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பயாலஜி இருக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு group வந்து பார்த்திங்கன்னா physics, chemistry, maths, biology. So இந்த நாலு சப்ஜெக்ட்டும் நம்ம எடுத்து படித்தோன்னா ஓவராலாக நம்ம எம்பிபிஎஸ் லைன் போகலாம். ஓகேங்களா? இதுவே வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா பயாலஜி ரெண்டு சப்ஜெக்டாக டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதாவது பாட்டனி, சுவாலஜின்னு. ஸோ இப்போ இந்த group எடுத்தாலுமே நீங்கள் வந்து எந்த லைன் போகலாங்க, மெடிக்கல் லைன் போகலாம். எல்லா மெடிக்கலில் எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ சூஸ் பண்ணும்போது நீங்கள் group சூஸ் பண்ணும்போது நல்லா யோசனை பண்ணிக்கோங்க, அதில் பயாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும். இதுவே வந்து நான் IT field போகிறேன், இன்ஜினியரிங் லைன் போகிறேன், இல்லைன்னா பேங்க் செக்டார் போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுங்க, கண்டிப்பாக மேக்ஸ் இருக்கணும். என்ன இருக்கணும்? மேக்ஸ் இருக்கணும். இப்போ physics, chemistry, maths, biology. So இது வந்து மெயின் group. இந்த group எடுத்தால் நம்ம எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். இதுவே வந்து நம்ம இன்ஜினியரிங் லைன் தான் போகணுன்னா physics, chemistry, maths, computer science. இப்போ மெடிக்கல் லைனுக்கு நான் பயாலஜின்னு சொன்ன மாதிரி இன்ஜினியரிங்க்கு நீங்கள் என்ன பண்ணணுங்க, மேக்ஸுன்ற ஒரு சப்ஜெக்ட் கம்பல்சரி வேணும். ஓகேங்களா? ஸோ இருந்தால் நம்ம என்ன பண்ணலாங்க, பிஇ லைன் போகலாம். பிஇ, பிடெக்கு, அடுத்தது B S C degree except biology. Biology தவிர நம்ம என்ன பண்ணலாம், மீதி எந்த கோர்ஸ் வேணாலும் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுவே வந்து நான் டிஎன்பிஎஸ்சி போகிறேன், குரூப் ஒன் இல்லைன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றேன்னா உங்களுக்கு ஒரே ஒரு டிகிரி இருந்தால் போதும். அது எந்த டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரி த்ரீ இயர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாங்க, குரூப் எக்ஸாம் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு இப்போ ஆர்ட்ஸ் group எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா economics, commerce, accountancy, business maths, so இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட ஹிஸ்ட்ரியும் வரும். இப்போ வந்து இதில் நீங்கள் ஏதாவது எடுத்திங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி பண்ணலாம். ஆர்ட்ஸில் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி, அதாவது BCom, BCom with computer application, அடுத்து பிபிஏ, பிஎஃப்ஏ இதெல்லாம் படிக்கலாம். பிஎல் படிக்கலாம். மெயினானது எல்லாருமே ஆசைப்படக்கூடியது சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு. ஸோ இதெல்லாம் படிக்கலாம். ஸோ இதெல்லாம் படிக்கணும்னா நீங்கள் ஆர்ட்ஸ் group சூஸ் பண்ணணும். அவ்வளோதாங்க. நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எம்பிபிஎஸ்ஸு, இல்லைன்னா பிஇ லைனு, இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா, இல்லைன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு. ஸோ இவ்வளோ தான். நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குரூப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்க group இருக்குது. நீங்கள் எந்த குரூப்புமே சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு சில ஸ்கூலில் நம்ம இங்கிலீஷ் மீடியமாக இருப்போம், அதில் சி குரூப் நான் நல்லா படிக்க மாட்டேன், எனக்கு மேக்ஸ் வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு அந்த ஸ்கூலில் என்ன இருக்காதுங்க, உங்களுக்கு மேக்ஸ் மட்டும்தான் இருக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்கூலை விட்டு வந்துட்டு நல்ல உங்களுக்கு எந்த group வருமோ அந்த group எந்த ஸ்கூலில் இருக்கோ அதை பார்த்து சூஸ் பண்ணி படிங்க. ஏன்னா எங்களுடைய ஃபீல்டில் இந்த மாதிரி கட்டாயத்தின் பேரில் அந்த குரூப்பை எடுத்துகிட்டு டுவெல்த்தே கம்ப்ளீட் பண்ண முடியாமல் எவ்வளோ ஸ்டூடெண்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதற்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.